அப்படியே திக்கான குழம்பாக தான் இருக்கும். வெள்ளமாக புட்டி இருக்கணும்.
பாப்பி ஓமன்று.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு பழமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே.
ம்
இன்றைக்கு வந்து சனிக்கிழமை என்றபடியால் ரெண்டு மூணு கறிகளோட இன்றைக்கு ஒரு சமையல் காணொலி.
ஒரு மதிய சாப்பாடு. ம் இன்றைக்கு வந்து நல்ல நண்டு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம்.
இன்றைக்கு என்னென்ன சமைக்க போகிறீங்க? ம்
அதோட வந்து வெண்டிக்காய் பால் கறி வைப்பேன். அதோட முருங்கையில் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் வறுத்து கொண்டிருக்கிறோம். முன்னே முருங்கையிலையும் வர செய்ய போகிறோம். அதோட பூசணிக்காய், துபாய் பூசணிக்காய், பூச பூசணிக்காயும் பருப்பும் போட்டு நல்ல ஒரு பால் கறி வைப்போம்.
ஓ ம்
அதுக்கும் அதோட வந்து இறாலும் சமைப்போம்.
ஓ இன்றைக்கு நண்டும் இறாலும்.
என்ன
இன்றைக்கு வந்து எனக்கு தான் இன்றைக்கு அடி விழ போகுது.
ஆளுக்கு வெள்ளை கறி தான் இன்றைக்கு எல்லாமே.
அதோட வந்து முக்கியமாக சொல்லணும், மாமாவை பார்க்குறதுக்கு வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு ஐயா மாமாவும் பெருகினோம்.
வேணுமோ
அவையெல்லாம் எங்களோட சாப்பாட்டில் கலந்து கொள்வினோம். என்ன ஏன்னா மதிய மண்டபடியால் சாப்பாட்டில் கலந்து கொள்வினோம்.
கலந்து கொள்ள வேணுமோ? ம் கொஞ்சம் காணொலியை பார்ப்போம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஆ
அதோட அங்கால மாமி பார்த்தீங்கள் என்றால் மிளகா வறுத்து கொண்டிருக்கிற எங்களோட வளமையான கறித்தூளுக்கு அப்படி அதையும் பார்த்து கொண்டு அங்கால சமையலுக்கு போவோம்.
ம் தொடர்ச்சியாக சமையலை போவோமோ?
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கள் என்றால் மாமி கறித்தூளுக்கு வந்து மிளகாய் அரைச்சி என்ன வறுத்து கொண்டிருக்கிறார்.
ம் தூள் வந்து முடிஞ்சது. அதனால் வந்து இப்போ உடனே வந்து நாங்கள் மிளகாசத்துல எல்லாம் அப்படியே வறுத்தாச்சு. வறுத்து முடியுதே நம்ம.
ம் இதுக்குள்ளே எல்லாம் கலந்தாச்சு.
ம்
இங்கே கையை வைக்க பயமாக கிடக்கு.
மல்லி எல்லாமே வறுத்தாச்சு. நாங்கள் ஏற்கனவே இந்த மிளகாசத்தில் தூள் திரிக்கிற காணொலி ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள்.
ம் போட்டிருந்தோம் நாங்களோ
நீங்கள் அதில் முன்னத்தைய காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் மில்லண்டபடியாக இப்போ வெள்ளனையே நாங்கள் இதை வந்து ஓ அரைச்சி கொள்ளலாம்.
அரைக்கலாம். உங்கள் அடுத்த காணிக்குள்ளே மில் இருக்குது
முன்காணி வந்து மில்லு, அதனால் அதிலே கொடுத்து அரைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள வச்சாச்சு.
இந்தியன் சமையலுக்கு.
சமையலுக்கு அரிசி போடுவோம். நல்லா கொதிச்சிட்டு உள்ள வந்து
ம்
பால் பொன்னி அரிசி நல்ல வடிவாக கழுவி எடுத்துருக்குறோம். போடுவோம் அரிசியை.
சுடு தண்ணி பறந்தா சரி கதை.
ம் யாருக்கு சரி.
எனக்கு தான் உங்களோட கையில் சரிதான்.
இந்த அரிசி வந்து நல்லா உள்ள கொதிக்க விட்டு போட்டால் நல்ல சோறு, நல்ல பொழு பொழுப்பாக நல்ல சோறாக வரும்.
வளமையாக நாங்கள் இப்போ பண்ணுறது தானே கூடுதலாக இங்கே இங்கே பண்ணுறேன்டா.
ம் இது வந்து இப்போ நாலாந்த நெடுகாலம் பாவிக்கிறதில்ல சிவப்பரிசி.
முத்தையங்கிட்ட போனால் சிவப்பரிசி, இங்கே வந்தால் வெள்ளி அரிசி.
இங்கே வந்து புழுங்கல் அரிசி, மற்றது இந்த பால் பொன்னி அரிசி, அதுகள் சமைச்சு கொள்வது.
இங்கே பார்த்தீங்களா சுஜி தூள் திரிக்க கொண்டு போகிறான்.
பக்கத்தில் தானே, பக்கத்தில் தானே, பக்கத்து வீடு
ஆ உங்கள் அதில் தான் தெரிகிறது தான் மில்.
மில் இருக்கு. பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய், பால் வண்டி எப்படி இருக்குது? வண்டிக்காய் பார்க்கவே ஆசையாக இருக்குது. என்ன வந்து முதல் நல்ல வடிவாக கழுவி கழுவி நாங்கள் ஒன்றுக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு வெட்ட தொடங்குவோம்.
ம்
நல்ல வடிவாக கழுவி எடுத்தாச்சு. என்ன
ம்
நாங்கள் கழுவி எடுத்த வண்டிக்காயை இப்போ துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். நல்ல பிஞ்சு வண்டிக்காய். வெண்டிக்காய் வெட்டி எடுத்துட்டோம். அடுத்து வந்து பூசணிக்காய் பால் கறிக்கு பூசணிக்காய் வெட்டுவோம். இந்த என்ன முத்தல் பூசணிக்காய் என்ன ம் எனக்கு வந்து பூசணிக்காய் வந்து நல்ல விருப்பம்.
மஞ்சள் ரெண்டு, மஞ்சள் மசை ரெண்டு கிடக்கு.
அதுவும் வந்து அதுவும் வந்து என்ன செய்யணுமெண்டா, தோல் சீவாமலுக்கு சமைக்கிற அந்த பூசணிக்காய் வந்து எனக்கு இதை வந்து தோல் சீவாமலுக்கு சாதுவாக தூள் போட்டு வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
எனக்கும் நல்ல விருப்பம். ம் ம்
நாங்கள் பால் கறி என்றபடியாக அன்றைக்கு சாதுவாக தோலை சீவி விடுவோம். ஆனால் அந்த தோலில் வந்து நிறைய கல்சியம் இருக்குன்னு சொல்கிற இந்த கோயில் அன்னதானங்கள் எல்லாம் பாருங்க, அப்படி தோலோட தான் போட்டுக்கொள்வேன்.
ம்
தோலெல்லாம் சீவி போட்டு கழுவி போட்டு நாங்கள் துண்டுகளாக வெட்டி எடுப்போம். வெண்டிக்காய் எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பூசணிக்காய் தோல் எல்லாம் சீவி எடுத்துட்டோம். அப்படி இருந்து ஒன்று ரெண்டுக்கு தோல் சீவியில் இந்த பருப்போட போட்டு வைக்கிறபடியாக அந்த இந்த இதுகளுக்கு நாங்கள் வந்து தோல் சீவியில் வேகமாக கரைஞ்சிரும் பூசணிக்காய். துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். நான் நல்ல ஒரு நிறமாக இருக்கு வேறு எப்படி இருக்குன்னு. இந்த பூசணிக்காய் வந்து சரியான அந்த ஒரு கடினமான இறுக்கமாக இருக்கும் தோல் சீவை கொள்ள. ஆனால் வந்து இப்போ டக்குன்னு கரைஞ்சிரும், வேகமாக கரைஞ்சிரும். அது பாருங்க இப்படி மஞ்சளாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தேங்காய் திருவி கொண்டிருக்கிறா. தேங்காய் எல்லாம் உடைச்சி வச்சு திருவி கொண்டிருக்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்த வேற என்ன, அண்ணா வந்து இன்றைக்கு லீவு தானே, இப்போ நேரத்துக்கே வந்துட்டார்.
ம்
இல்லாட்டிக்கு ஒவ்வொரு நாளும் பாரு வரப்பா பார்க்குறாக்கு. இன்றைக்கு வேலையில் இல்லைன்றபடியே நேரத்துக்கு வந்துட்டேன். அம்மா திருவி கொண்டு வந்தவா டக்குன்னு அம்மா வழி போட்டு தான் திருவுறேன் ரெண்டு திருவுறேன். அண்ணா வந்தால் கூடுதல் அப்பா மாதிரி தான் வந்தால் உடனே என்னென்னாலும் எங்களுக்கு உதவி செய்து தருவார்.
ம் கூழ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க வேறு முதல்ல.
ஓ கூழ் கூழ் வாய்ச்சல் கேட்க எதேச்சியாக வந்தவர். இன்றைக்கு வந்து நேரத்துக்கு வந்தபடியே அண்ணாவும் சமையலில் கலந்து கொள்கிறார். அப்படியே நாங்கள் அப்படியே மீன் அதோட வந்து நண்டெல்லாம் கூட எப்பவுமே என்ன ம் இப்போ வந்து மீன் வாங்கி கொண்டு வந்துருக்குது.
ஓ
இது வந்து பொரிக்கிறதுக்கு தான் என்ன
இதுதான் அந்த செமன் போலன்றது.
செமன் போல் அந்த மீன் ஒவ்வொரு இடத்த ஒரு மாதிரி சொல்லிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லிக்கொள்கிறது என்ன லினோ பாறை என்று சொல் லினோ பாறை அப்படின்னு சொல்லிக்கொள்கிறது.
நாங்கள் செமன் போலன்ற நாங்கள் லேனா பாரியோன்னு நெஞ்சில் இடத்துல. ம் லினோ பாரியோ லேனா பாரியோ.
ஆனால் இது கொஞ்சம் இந்த ரெத்த பிடிப்பான மீன்
ம் நல்ல சுவையம்.
சுவையுமோ இறுக்கமாக இருக்கும். இப்போ குழம்பெல்லாம் வச்சா இப்போ மீன் நார்மலாக எங்களுக்கு நொந்து இருந்தாலும் இந்த குழம்புக்கு வந்து நல்ல இறுக்கமாக வந்துடும்.
ம்
இந்த சூற மீன் எப்படி இருக்குமோ அதுன்ற இந்த மாதிரி இருக்குமோ.
அதை மாதிரி இருக்கும். என்ன
இது பொரியலுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
மீன் கழுவி எடுத்தாச்சேண்ணே.
ம் இன்னொருக்கா கழுவி விட்டாச்சு.
இப்போ வாரார் கூட அந்த அவரை கொண்டு இப்போ ஒரு மாதிரி கிளம்பி போய் மருந்து கட்டி கொண்டு வந்தேன்.
பார்த்தீங்களா? அடுத்தது வந்து நண்டு. அதுவும் வந்து நல்ல கருப்பு நண்டு.
ம்
எல்லாம் கட்டோட தான் நீடிக்கினோம். ஆனால் உயிரோட இல்லை தானே,
<laughs> சி
அப்படி என்ன உடைக்கல.
பெரும் பெரும் நண்டு.
ம் சரியான பேரமாக இருக்குது. அப்படி இருக்குன்னு வேறு. இனி வந்து இதை வந்து உடைச்செடுப்போம். முதல் வந்து கட்டை முதல் விட்டு எடுப்போம்.
ம் ஓ
என்ன என்னென்னு பார்த்தா கோலொண்டு வந்தது, ஆள் கதைச்சு கொண்டு வந்தவர்.
ம் இப்போ என்ன சொல்லுது இந்த நண்டு?
நான் அதுக்கிடையில் உடைச்சிட்டேன்.
இதுதான் அந்த கலப்புகள் எல்லாம் பிடிக்கிற நண்டு.
இந்த பிடிக்கிற ரெண்டு என்ன
பயங்கரமாக கடிக்கும் உயிரண்டா.
அதெல்லாம் செத்துட்டு உயிரோட தான் இருந்திருக்குது.
<laughs> ம்
ஆக்கள் எல்லாம் கட்டி தான் கொண்டு வந்தது. அதனால அந்த பேரமாக இருக்குது.
சதை கூட.
அதான் கூடயோ இப்படி நாங்கள் எல்லாத்தையும் படிப்பாக உடைச்சி போட்டு கழுவி எடுப்போமே என்ன.
ஓ
ம் எம்ஆர்ஓ இல்லை, சுகர் கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் ஒன்றுமே.
வேறு சுகர் வருத்தங்கள் இருக்கும் ஒன்றுமே இல்லை. ஆட்கள் வந்து
அதானே அதானே. இப்போ வந்து ஓரளவுக்கு ஓகே. அந்த புண் வந்து மாறினா சரி ஆளுக்கு, அந்த புண்ணுக்கு தான் நல்ல மாறுமோ.
ஆ ஆ அப்போ சுகர் அதில் இல்லாட்டிக்கு மாறும் என்ன தானே?
மற்றது அந்த இதுதானே கால் நல்ல வீக்கமாக இருந்தது. சரி, இப்போ வந்து வீக்கங்கள் குறைஞ்சிருக்கு.
ஆ குறைஞ்சது.
அந்த ஓ அந்த நல்ல வீக்கமாக இருந்தது. அந்த வீக்கம் வந்து வந்து இப்போ குறைஞ்சிட்டு.
ஆ
ம் குறைஞ்சிட்டு
கால் கீழே வைக்கலாதான் ஒரு.
இப்போ நார்மலாக இருக்க வந்து அயன்டே நம்ம இருக்கிறது தானே. இப்போ வந்து சாதுவாக வீங்கி தாண்டேக்க வந்து கொண்டு போயிருந்தால் அந்த நார்மலாக இருந்திருக்கும்.
ஆ
இப்போ வந்து அதை கொஞ்சம் அந்த அயன்டே நம்ம ஆ விட்டாச்சு.
நீங்கள் கொஞ்சம் விட்டு
ஓ விட்டாச்சு. சும்மா நார்மலாக வீங்குது தானே, என்னவோ வீங்குது அப்படி அந்த இணைச்சி போட்டு விட்டது.
ஆ இங்கே.
இப்போ வந்து வெண்டிக்காய் பால் கறி வைக்க போகிறோம். வெட்டின வெண்டிக்காயை எப்படி போட போகிறோம் ஏன்னா தாளிச்சும் வச்சு கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் எண்ணெய் பாவிக்காமலுக்கு தான் இந்த வெண்டிக்காய் பால் கறி வைக்க போகிறோம். அதனால் சுவையாக இருக்கும் இப்படி வைத்தாலும்.
ம் வந்த வேல் கதைச்சு கொண்டு இருக்கணும் அங்கால.
வெங்காயம் என்னமோ பச்சை மிளகாய், தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இந்த வெண்டிக்காய் வந்து ஒரு ஒரு அந்த வழுவழுப்பு தன்மை இருக்குது தானே, அது வந்து இல்லாமல் போகிறதுக்காகத்தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தேசிக்காய் இருக்குது தானே, எலுமிச்சம்பழம் வந்து தேசி விதையை எடுத்துட்டு கொஞ்சம் கூடுதலான வெண்டிக்காண்டபடியாக நாங்கள் ஒரு புளி வந்து இப்படியே புளிஞ்சு விடுவோம்.
ம்
அதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் ரெண்டாம் பால் விடுவோம். கிணக்க வேண்டாம், இவ்வளோ விட்டால் காணும். இப்படியே என்ன செய்ய போகிறோம், நாங்கள் அடுப்பில் அவிய விடுவோம். இப்படியே அவிய எடுக்கும் வண்டிக்காய். அடுத்து வந்து பருப்பு பூசணிக்காய் தான் பால் கறி வைக்க போகிறோம். பருப்பு நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இப்போ பூசணிக்காய் இதுக்கு வந்து கட்டாயம் வந்து உள்ளி மிளகு இடித்து போட வேணும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு மேலால் போட்டு விடுவோம். நாங்கள் பருப்பு கொஞ்சம் தானே போட்டிருக்கிறோம்.
ம்.
இந்த சில பருப்பு அவியாதபடியாக தான் நாங்கள் முதல் வந்து போடுறையில் கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
பூசணிக்காய் மஞ்சள், மஞ்சள் தூள் மஞ்சள்.
மஞ்சள் கிணக்க தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுட்டு இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக பால் விடுவோம்.
<laughs>
தண்ணி விட்டு அவிய விட்டுக்கொள்ளலாம். காணும். இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மூடி அவிய விடுவோம். ஆனால் பருப்பும் பூசணிக்காயுமே வேகமாக அவிஞ்சிரும் எங்களுக்கு.
ம்.
அவிய எடுக்குமே என்ன இது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் பால் கறி எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இவர் வந்து கதைச்சு கொண்டபடியாக நாங்கள் வந்து எல்லாம் செய்தாச்சு.
<laughs>
என்ன இஞ்சால அப்படியே பூசணிக்காயும் அப்படியே பருப்பும் வந்து நல்ல வடிவாக பாலெல்லாம் விட்டு உள்ளி மிளகும் போட்டுட்டேன். கொஞ்சம் கொதிச்ச பிறகு நாங்கள் இறக்கி விடுவோம். கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு இதை நாங்கள் இறக்குவோம்.
ம்.
பருப்பும் அதோட பூசணிக்காயும் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அதையும் வந்து இறக்குவோம். நாங்கள் இப்படியே இன்றைக்கு வந்து எண்ணெய் பாவிக்க இல்லை இதுகளுக்கு.
ம்.
தாளிச்சும் போட்டுக்கொள்ளலை, நாங்கள் அவிய போட்டுட்டோம். அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாயை தாளிக்கிறேன்னா நீங்கள் செத்தல் மிளகாய் கொஞ்சம் கடுகு பெருஞ்சீரகம் போட்டு தாளித்து கொள்ளலாம். ஆனால் கட்டாயம் வந்து உள்ளி மிளகு நீங்கள் இடித்து போட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு கறி தான் நாங்கள் வைக்க போகிறோம். கடுகு பெருஞ்சீரகம் வெந்தயம் எடுத்துருக்கிறோம். வெந்தயம் வந்து கூடுதலாகவே எடுத்துருக்கிறோம். என்னென்னா நண்டு வந்து சூடு கொண்ட ஒரு பொருள்ன்றபடியாக வெந்தயம் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்வோம். அதோட வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் போடுவோம். அப்படியே வடிவாக கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கிறதுக்கு மண் சட்டிக்காக நண்டு கறி வைக்க போகிறோம்.
ம் மண் சட்டிக்கு வச்சா தான் நல்ல சுவையாக இருக்கும்.
ம் ஆ வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டுது. இப்போ உடைச்சி வச்சிருக்கிற நண்டை நாங்கள் இதோட சேர்த்துக்கொள்வோம். அப்படியே வர வடிவாக கலந்து விடுவோம். எல்லாம் கொஞ்சம் பெரிய நண்டுகள், காலெல்லாம் பாருங்க.
ம்
நண்டு கொஞ்சம் அப்படியே வதங்கட்டுக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் நண்டு ஒரு கத்திரம் வந்து பார்ப்போம் என்ன எப்படி வந்திருக்கணும்.
உஃப், நிறமெல்லாம் மாறி போயிருக்கா.
மாறியும் திரட்டி விடுவோம். நல்லா அவிஞ்சிச்சு. காலுகளை பார்த்தீங்களா?
இது பெரும் பெரும் நண்டு. இது இதுதான் அந்த ஏற்றுமதி செய்கிற நண்டு.
பெரிய நண்டோ ஏற்றுமதி செய்கிற நண்டு. அதில் கொஞ்சம் சின்ன நண்டுகள் இது.
ம்
இப்போ வந்து நண்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம் நாங்கள்.
சுட்டியல் வச்சு வேணும் போல இருக்குது சாப்பிட.
இது உடைச்சி சாப்பிடும். காலையில் கால் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கு, சதை இருக்கு.
ஆனால் நல்ல சதை இருக்கும் உள்ளுக்கு. நான் சாப்பிட்றேன் இல்லையா, ஆனால் பார்த்தீங்களா எப்படி சொல்கிறேன் நண்டு.
தூள் கிடக்கு. அதோட கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ தான் அரைச்சி நாங்களும் இப்போ போடுறோம் தூள் பார்த்தீங்களா.
ஓ ஆனால் நண்டு கறி என்ன கொஞ்சம் காரமாக தான் இருக்க வேணும்.
ம்
இருந்தாலும் மண்ணியாக்கள் என்ன மாதிரி சாப்பிடணுமோ தெரியல, பார்ப்போம் என்ன.
ஓ
அதோடு நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பால் சேர்த்தாச்சு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இறக்குற பருவத்தில் நாங்கள் முருக்கமில்ல போடுவோம். கொதிக்க விட்டு தான் நல்லா கொதிக்க வேணும் எங்களுக்கு. கொதிச்சா பிறகு தான் புள்ளி மிளகெல்லாம் நல்லா இடித்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்ளணும். ஆனால் அந்த கிழக்கு இல்லாமல் இருக்குது என்ன, கால்கள் எல்லாம் விடு இனம் இல்லை.
ம்
அப்படியே கொதிக்கட்டு. இப்போ நண்டு குழம்பு இருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி கொதிச்சோன்றிருக்கேன்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம், இடித்து வச்சிருக்கிற நச்சீரகம், மிளகு, உள்ளி இங்கே எல்லாத்தையும் அப்படியே போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். புளி மிளகெல்லாம் போட்டாச்சு, நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டா நல்ல வாசம் பண்ணால் அப்படி தான் இருக்கு உண்மையிலுமே.
அப்படியா?
ஓ இந்த குழம்போடையே சாப்பிட்டு கொள்ளலாம். காலோட மீனக்கட்டா கன நேரம் செல்லும். அப்படியே மூடி விடாம ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்காட்டுக்கு பிறகு கேட்க நாங்கள் வந்து முருங்கையில போடுவோம். என்ன முருங்கையில இல்லாதாக்கள் முருங்கை பட்டையும் வட்டி போட்டு கழுவி போட்டு போட்டுக்கொள்ளலாம்.
ம்
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
அப்பா இப்போ தான் வாசம் வருது.
இப்போ தான் உங்களுக்கு வருதா வாசம்?
ம்
இறக்குற பருவம் வந்துட்டு தானே. இப்போ வந்து நாங்கள் முருங்கையிலேயே போட்டுக்கொள்வோம்.
முருங்கையில் ஏன் போடுறேன்னா இப்போ நண்டு வந்து சில பேருக்கு வந்து வயிற்றுக்கு ஏதாவது செய்யும் தானே, இந்த வயிற்று பிரச்சனைகளுக்காக தான் நாங்கள் வந்து முருங்கையில் போட்டுக்கொள்கிறது.
ம்
இந்த இறக்கி கொஞ்சம் ஆற விட்டு தேசி புளி சேர்ப்போம். இப்படியே இறக்குவோம் மேனே.
ஓ
முருங்கையில் அப்படியே அந்த சூட்டுக்கு அப்படியே கரைஞ்சிரும் வேறு. கால் வந்து கொஞ்சம் சாப்பிட கஷ்டமாக இருக்குமே.
ம் அப்படி இருக்கணும்
ம்
உடைச்சி சாப்பிட்றதுக்கு.
அப்படியே திக்கான குழம்பா தான் இருக்கும். வெள்ளமாக புட்டி இருக்கணும் குழம்போட சாப்பிட உண்மையிலுமே அப்படி தான் இருக்கும். உண்மையை கேட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உண்மையை அந்த வெள்ளமா புட்டுக்கும் நண்டு குழம்பும் எப்படி இருக்கும். அது எங்களோட சமையல் எல்லாமே முடிஞ்சது.
ஓ
பால் பொன்னி அரிசி நாங்கள் சோறு சமைச்சிருக்கிறோம். இதில் வந்து இறால் பிரட்டல் செய்திருக்குது. அதில் வந்து கனவா பிரட்டல் இது வந்து காட்டியிருந்தோம் நாங்களே என்ன. இது வந்து நண்டு குழம்பு.
ம் நண்டு
இதில் பூசணிக்காயும் பருப்பும் அப்படியே பால் கறி வச்சிருக்கு, முட்டை வச்சிருக்கு, மீன் வந்து பொரியல், பொன்னாங்கண்ணி வர இது வந்து மீன் தலையெல்லாம் போட்டு சொதி வச்சிருக்கு, கேரட் சம்பல். அவ்வளோதான். இனி சாப்பிடுவோம் என்ன.
இந்த சாப்பாடு அப்போ இனி சாப்பிடலாம்.
ஓ ம்
இது என்ன இது வச்சு இடங்க வினோசன்
அதை எடுங்க.
ரெண்டு கிளாஸ்
இஞ்சால ஒரு கறி பண்டிகை பால் கறி மறந்துட்டோம்.
ம் எனக்கு தண்ணி ஊற்றி வைப்போமா?
இல்லை, ஒரு கிளாஸ் ஒன்று குடிக்க தண்ணி.
ஆ
பாப்பி ஓமன்ற.
சந்தோஷம்.
சந்தோஷம், அந்த சந்தோஷம்.
சரி அண்ணா.
இப்போ வந்து இந்த அண்ணா எங்கட கறித்தூள் கேட்டவர், அப்போ கொடுத்துறாங்களோ ஒரு கிலோ.
ஓகே.
பாய்.
இப்போ வந்து எங்கட மத்தியான சமையல் சாப்பாட்டோட அப்படியே வந்து அப்பாவை பார்க்க வந்த அந்த அண்ணாக்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு கன நேரம் வந்து நாங்கள் சமைக்கிற டைமுக்கே வந்துட்டோமே என்ன.
ம் உண்மையிலேயே தான். ம் ஓ
வந்து கன நேரம் இருந்து அப்பாவோட எங்காச்சும் எங்களோட எல்லாரும் கதைச்சு நாங்கள் சமைக்கிறது எல்லாத்தையும் நேரடியாகவே பார்த்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா உண்மையிலுமே சந்தோஷம்.
ம்
இப்படி இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் என்ன, முடிச்சுக்கொள்வோம் முடிச்சுக்கொள்வோம்.
ஓ இன்றைக்கு உண்மையிலேயே இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்னொரு காணொலியை சந்திப்போம் என்ன.